நேற்று ஒரு பிரசங்கம் கேட்டேன். அந்த பிரசங்கத்தில் காணிக்கை கொடுக்கும் விதத்தை பற்றி அவர் பேசியிருந்தார். சில இடங்கள் அவர் பேசியதெல்லாம் தவறா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் காணிக்கையில் 10 ரூபாய் 20 ரூபாய் போடுகிறார்கள். அந்த காணிக்கையானது நாம் அன்றாடம் தினசரி வாழ்க்கையில் பிச்சைக்காரர்களுக்கு போடும் அந்த பண மதிப்பாக இருக்கிறது. அதே பண மதிப்பை சபையிலும் அவர்கள் அந்த உண்டியலில் காணிக்கையாக இடுகிறார்கள். அப்பர் ஆண்டவரும் சக மனிதர்களையும் போலவே அவர்கள் ஒப்பிடுகிறார்கள். ஆண்டவர் என்ன பிச்சைக்காரரா என்று கேட்கிறார் அவர். இதை கேட்கும் பொழுது எனக்கு மனம் வருத்தம் ஏற்பட்டது. இதை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது சரியா தவறா என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு பதில் தெரிந்தால் கூறவும்.